எதையும் படிக்காமல் எங்கேயோ நக்கி பிழைக்கிற நாய் எந்த தரவும் இல்லாமல் தமிழ்நாட்டில் தாண்டி குதிக்கிறான். அண்ணன் ஸ்டாலின் அவருக்கு பதில் சொல்ல விரும்பல. அவர் உயரத்திற்கு அவர் சொல்ல முடியாது. அவருடைய உயரத்துக்கு மோடிக்கு பதில் சொல்லலாம். அமித்ஷாவுக்கு கூட எங்க அண்ணன் பதில் சொல்ல முடியாது. தேர்தல் நடக்கும் பொழுது நீ ஜெயிலில் இருப்ப. எங்கிட்ட திட்டமெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. நீ பிரபாகரன் பெயரை சொல்லி கனடாவில் வசூலித்த, பிரபாகரன் பெயரை சொல்லி ஆஸ்திரேலியாவில் வசூலித்தாய், பிரபாகரன் பெயரை சொல்லி பாரிஸில் வசூலித்தாய், பிரபாகரன் பெயரை சொல்லி கடல் கடந்த நாடுகளில் கோடிக்கணக்கான ரூபாய் நீ தமிழர்களை ஏய்த்துக் கொண்டு வந்தாய். இன்னைக்கு பிரபாகரனுடைய உடன் பிறந்த அண்ணனுடைய மகன் அவன் பிரபாகரனை சந்திக்கலைன்னு சொன்னதுக்கு அவரை பிரபாகரனுக்கு அண்ணனுக்கு மகனை பிக்காலி பையங்கிறான். என்னடா இது? யார் பிக்காலி பயல்? நீ ஒரே மே நாஞ்சில் சம்பத் கேட்கிறேன், திருச்செங்கோட்டில் கேட்கிறேன், ஒரே மேடையில் பேசலாமா? எது திராவிடம்னு, எது தமிழ் தேசியம்னு பேசலாமா? நான் பேசாத தமிழ் தேசியமா நீ பேசுற? நான் தமிழ் தேசியம் பேசினவன் தான். திராவிட தேசியமும் தமிழ் தேசியமும் வேற அல்ல. இந்தோ ஆரிய மொழி குடும்பத்திற்கு எதிரில் நிற்கிற மொழி குடும்பம் திராவிட மொழி குடும்பம், சுமேரிய மொழி குடும்பம், பாபிலோனிய மொழி குடும்பம், மெசப்பட்டோமிய மொழி குடும்பம் என்று உலகத்தில் பல மொழி குடும்பங்கள் இருக்கு. திராவிட மொழி குடும்பத்தினுடைய முதல் பிள்ளை தமிழ். தமிழில் இருந்து பிறந்ததுதான் கன்னடம், தமிழில் இருந்து பிறந்ததுதான் தெலுங்கு, தமிழில் இருந்து பிறந்ததுதான் மலையாளம், தமிழில் இருந்து பிறந்ததுதான் துளு. இந்த ஐந்து மொழிகளும் திராவிட மொழிகள். நீ திராவிடமே இல்லைங்கிற. அண்ணா அறுபத்தி ரெண்டுல பார்லிமெண்ட்ல பேசுறார். முதல் நாள் கூட்டத்துக்கு போறார், கேலரி ஃபுல்லா நிரம்பி இருக்கு. அண்ணா பேசுகிறார். அண்ணா ஒரு டெமாஸ்தனிஸ், அண்ணா ஒரு இங்கர்சால். அண்ணா பேசுகிறார்னு உலகத்தில் இருக்கிற பத்திரிகையாளர்கள் எல்லாம் அன்னைக்கு பார்லிமெண்ட்ல போய் உட்கார்ந்துருக்கான். அண்ணா குள்ள உருவம், அழுக்கு படிந்த வேட்டி, கீழே இருக்கிற பட்டன் மேல, மேலே இருக்கிற பட்டன் கீழே.
சவரம் செய்யப்படாத முகம், சீவப்படாத தலை, வெற்றிலை காவி படிந்திருக்கிற பற்கள். அண்ணா பாராளுமன்றத்துக்குள்ள போயிட்டார். நாவுக்கரசர் நாஞ்சிலார் அண்ணாவை நேருவுக்கு அறிமுகம் செய்கிறார். டிவோஷன், டெடிகேஷன், டிட்டர்மினேஷன், டிரெக்ஷன் எல்லாம் பொருந்திய எங்கள் அண்ணா இவர்தான்னு நேருவுக்கு அறிமுகம் செய்கிறார். நேரு பெரிய அறிஞர். நேருவை ஏன் கொச்சப்படுத்துறான் மோடின்னு தெரியுமா? நேரு பெரிய அறிஞர். நேரு வியந்து பார்த்தார். அவர் அண்ணாவுக்கு கோலத்தை பார்த்துட்டு வியந்துட்டார். இவ்வளவு பெரிய டெமாஸ்னிஸ்ங்கிறாங்க, இவ்வளவு சிம்பிளிசிட்டியா இருக்காரேன்னு நேரு வியந்தார். அண்ணா பேச ஆரம்பித்தார். பார்லிமெண்டே பின் ட்ராப் சைலண்ட். அண்ணா பேச ஆரம்பிச்சார். I belong to Dravidian stock. நான் திராவிட பாரம்பரிய களஞ்சியத்திலிருந்து வந்திருக்கிறேன். நேருவுக்கு உடனே வியர்த்தது. அடுத்த வார்த்தை சொன்னார், I am proud to call myself a Dravidian. நான் ஒரு திராவிடன் என்று சொல்லிக் கொள்வதிலே பெருமைப்படுகிறேன். அண்ணா அடுத்த வார்த்தை போட்டார். காலையில் சூடாக இருக்கிற பாலை மாலையில் சூடாக பருகுவதற்கு நீங்கள் இன்றைக்கு பயன்படுத்துகிற தெர்மாஸ் பிளாஸ்கை இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் சேமச்சிப்பு என்கிற பெயரால் பயன்படுத்திய திராவிடன் நான் வந்திருக்கிறேன். பதினெட்டு முழம் சேலை நெய்து ஒரு தீப்பெட்டிக்குள் அடைத்து தீவுகள் தோறும் விற்ற திராவிடன் நான் வந்திருக்கிறேன். மண்ணில் இருந்து ஏவி விண்ணில் சென்று விந்தை புரிகின்ற விண்கலத்திற்கு நீங்கள் ராக்கெட் என்று பேர் வைக்கிறீர்கள். அதிலே பைலட் யாரும் இருக்க மாட்டார்கள். இதே பைலட்டை ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் கண்டுபிடித்து வலவன் ஏறா வான ஊர்தி என்று பெயர் சூட்டிய திராவிடன் நான் வந்து நிற்கிறேன். சிந்து நதிக்கரையில் நாகரிகம் அரும்புவதற்கு முன்னால், நைல் நதிக்கரையில் நாகரிகம் தோன்றுவதற்கு முன்னால், சீனாவில் மதில் சுவர்கள் எழும்புவதற்கு முன்னால், எகிப்தில் பிரமிடுகள் எழுந்து நிற்பதற்கு முன்னால், காவிரிக்கரை நாகரிகத்தை உருவாக்கி திராவிடன் நான் வந்து நிற்கிறேன் என்று அண்ணா நாற்பது நிமிடங்கள் நான் திராவிடன் என்றே பேசினார். அண்ணா பேசி முடித்ததற்கு பிறகு முப்பத்தொன்பது ஆண்டு காலம் பாராளுமன்றத்தின் படிக்கட்டில் நின்ற அன்னை இந்திராவிற்கு பிறகு இந்தியாவின் பிரதமர் மகுடத்தை அலங்கரிக்கப் போகிறவர் இவர்தான் என்று ஆறுடம் கணிக்கப்பட்ட பாபு ஜெகஜீவன் ராம் அண்ணா பேசி முடித்தவுடனே சொன்னார், அண்ணா நானும் திராவிடன் தான், I am a Dravidian from Bihar என்று பீகாரில் பிறந்த பாபு ஜெகஜீவன் ராமை நானும் திராவிடன் தான் என்று பேச வைத்த நாக்கு எங்கள் அண்ணாவின் நாக்கு. நீ திராவிடத்தை துடைத்தெறிவேன்னு பேசுறியே, உன்னால முடியுமா? உனக்கு திராவிடத்தை தெரியுமா?
நீ ஏதாவது படிச்சிருக்கிறியா? நீ ஜான் மார்ஷல் புத்தகம் படிச்சியா? நீ கால்டுவெலுடைய கம்பேரிட்டிவ் கிராமர் படிச்சியா? நீ பரிதிமாற் கலைஞருங்கிற சூரிய நாராயண சாஸ்திரியார் புத்தகத்தை படிச்சியா? நீ மனோன்பிள்ளை மனோன்மணியம் சுந்தரம் பிள்ளையினுடைய புத்தகத்தை படிச்சியா? மொழி ஞாயிறு தேவநாய பாவாணரை படித்தாயா? பாவலரேறு பெருஞ்சித்திரனாரை படித்தாயா? எங்கள் ஸ்டாலின் உயரம் அவ்வளவு உயரம். இந்திய துணைக்கண்டத்து அரசியலில் ஒரு மாநில கட்சி தேசிய அரசியலை தீர்மானிக்கும் என்றால் அப்படி தீர்மானித்த ஒரே தலைவன் எங்கள் ஸ்டாலின். இந்தியா கூட்டணிக்கு முகம் தந்தவன் எங்கள் ஸ்டாலின். அதற்கு முதுகெலும்பாக இருந்தவர் திருமாவளவன். இந்தியா கூட்டணி உடையும்னு பல பேர் எதிர்பார்த்துட்டு இருக்கான். தமிழ்நாட்டில் உடைஞ்சிரும் அப்படின்னு நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருக்கான். உடையாது. இன்னைக்கும் தாளமுத்து நடராஜன் நினைவிடத்தை புதுப்பித்து திறந்து வைத்துவிட்டு எழும்பூரில் தாளமுத்து நடராஜன் சிலை நிறுவப்படும் என்று அறிவிக்கிற பொழுதே திருமாவளவன் இந்த கோரிக்கையை வைத்தார். அந்த கோரிக்கையை மதித்து தாளமுத்து நடராஜனுக்கு சிலை வைக்கிறேன் என்று அறிவித்தார் என்றால் திருமாவளவன் அண்ணன் ஸ்டாலின் அவர்களின் பேரன்பை பெற்றுத்தான் அரசியல் செய்கிறார். காங்கிரஸ் கட்சி எங்களை விட்டு போயிரும்னு பார்க்கிறான், போகாது. கம்யூனிஸ்டுகள் விலகுவார்கள் என்று எதிர்பார்க்கிறார்கள், விலகாது. எடப்பாடி பழனிசாமி நம் மகா கூட்டணி அமைப்பேங்கிறான். மெகா கூட்டணிங்கிறானா மகா கூட்டணிங்கிறானான்னு தெரியாது. உன்னை நம்புவதற்கு இந்த நாட்டில் எந்த நாயும் தயாராக இல்லை. உன்னை நம்பி யார் வருவா? உன்னை நம்பி வந்தா என்ன ஆகும்? உனக்கு என்ன அரசியல் தெரியும்? நீ இந்த நாட்டில் நம்பிக்கை துரோகி. ஆயிரம் இருந்தாலும் சசிகலா தான் உன்னை அந்த ஆட்சியில் உட்கார வச்சவங்க. நீ அவங்களுக்கே துரோகம் செய்யலாமா? நான் ஒரு வீட்டில் சாப்பிட்டா அந்த வீடை நான் மறக்க மாட்டேன், அந்த வீடை நான் விமர்சிக்க மாட்டேன். இன்னைக்கு அயலகத்தணி தலைவர் தம்பி சாதிக் பட்சா எனக்கு காலை உணவு பகல் உணவெல்லாம் அப்படி எங்கிருந்தோ வாங்கி வந்தார். அவர் சாப்பாடு பரிமாறுன பார்த்தா திருச்செங்கோட்டிலே குடியிருந்துடலாம் போல இருக்கு. அப்படி ஒரு சாப்பாடு காலையிலேயும் மத்தியானம். எனக்கு மறக்க முடியல சாதிக் பட்சாவை. ஆனா இந்த நாட்டில் நன்றி உணர்ச்சி இல்லாத நீ, சசிகலா தான் உன்னை முதலமைச்சராக்குனா. சிலுவம்பாளையத்தில் பிறந்த நீ உன் ஜாதகத்தில் எழுதியிருக்கா நீ முதலமைச்சராவேன்னு? இல்லையே.
உன் ஜாதகத்தை அப்படி இருக்கா? இல்லையே. உன்னை ஏதாவது சங்ககிரி ரயில்வே ஸ்டேஷன்ல போய் நெல்லு, நீ தான் போர்ட்டர்னு மூட்டையை தூக்கி தலையில வச்சிருவான். உன்னை யாருக்கு தெரியும்? சசிகலா உன்னை முதலமைச்சராக்குனா ஜெயிலுக்கு போயிட்டாங்க. நீ என்ன செய்திருக்கணும்? அவங்களை விடுவிப்பதற்கு நீ போராடி இருக்கணும். இல்லைன்னா சிறையில் இருக்கிற அவர்களுக்கு சலுகைகளை வழங்குவதற்கு கர்நாடக அரசோடு பேசி இருக்கணும். நீ என்ன செய்த? நீ அவங்களை கட்சியை விட்டு நீக்கண. நீ அவருடைய அரசியல் இருப்பையே நீ காலி பண்ண. நீ நீ தமிழ்நாட்டில் ஜெயிச்சிருவியா? அறம் என்று ஒன்று இருக்குமானால், நீதி ஒன்று இருக்குமானால், நியாயம் ஒன்று ஒன்று இருக்குமானால் நீ தமிழ்நாட்டில் என்னைக்கும் ஆள முடியாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சிக்கு வந்தெல்லாம் நினைக்கிறியா? ஒரு வேட்டை நாய் பாம்பை விரட்டி கொண்டு வருகிறது. பாம்பு பயந்து விட்டது. இந்த வேட்டை நாயின் வாயில் சிக்கி நான் செத்து விடுவேன்னு அழுதது. ஒரு வழிப்போக்கன் வந்து கொண்டிருந்தான். வழிப்போக்கிட்ட சொன்னது, இந்த வேட்டை நாய் என்னை கொல்ல பார்க்கிறது, எனக்கு அடைக்கலம் தான்னு கேட்டது. நான் உனக்கு எப்படி அடைக்கலம் தர முடியும்? நான் மனுஷன், நீ பாம்பு, உனக்கு எப்படி தான் அடைக்கலம் தர முடியும்? ஒன்னும் இல்லை, குந்தி உட்கார்ந்துக்கோ, உன் ஆசன வாசலின் வழியாக ஏறி நான் உன் வயிற்றுல உட்கார்ந்துக்கிறேன்னு சொல்லிச்சு. அவன் குந்தி உட்கார்ந்தான். அவன் ஆசன வாயின் வழியாக ஏறி வயிறுல போய் உட்கார்ந்துக்கிட்டது பாம்பு. வயிற்றுல செட்டில் ஆயிடுச்சு. வேட்டை நாய் போயிடுச்சு. உயிர் பயம் போயாச்சு. இவனுக்கு வயிறு வலிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இவன் பாம்புகிட்ட சொன்னான், கொஞ்சம் வெளியில வந்துரு, எனக்கு வயிறு ரொம்ப வலிக்குது, கொஞ்சம் வெளியில வந்துரு அப்படின்னு நம்ம பாம்புகிட்ட சொல்லி பார்த்தான். பாம்பு சொல்லிச்சு, வெளியில வரமாட்டேன். ஏன்? இல்லை, இந்த வயிறு எனக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கு, நான் இங்கே இருந்துக்கிறேன் என்று சொன்ன பாம்புக்கும் சசிகலா தயவால முதலமைச்சர் பதவியை பெற்று அவருக்கு துரோகம் செய்த உனக்கு ஏதாவது வித்தியாசம் இருக்கா? நீ எப்படி ஜெயிப்ப? நீ நீ பத்து தடவை தோத்திருக்க. எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டு அரசியல்ல ஒரு ஆளுங்கட்சி இடைத்தேர்தலை சந்தித்தால் ஆளுங்கட்சி தான் ஜெயிக்கும். இதுதான் இதுவரைக்கும் நடந்திருக்கு. ஜெயலலிதா அரசியல் ஆரம்பமான பிறகு தமிழ்நாட்டில் இடைத்தேர்தல் என்றால் ஆளுங்கட்சி தான் ஜெயிக்கும். ஜெயலலிதா ஃபார்முலா, அழகிரி ஃபார்முலான்னு பல ஃபார்முலா இருக்கு. ஆனா அண்ணன் ஸ்டாலின் திமுகவுக்கு தலைவரானதற்கு பிறகு இருபத்தி மூன்று சட்டப்பேரவைக்கு இடைத்தேர்தல் வந்த பொழுது இருபத்தி மூன்று சட்டப்பேரவை தொகுதிகளில் பதிமூன்று தொகுதிகளை அண்ணன் ஸ்டாலின் கைப்பற்றினார் என்றால் தமிழ்நாட்டில் வித்தியாசமான தலைவன் ஸ்டாலின். இப்ப ஈரோடுல இடைத்தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு பொது தேர்தலில் ஒன்பதனாயிரம் வாக்கு வித்தியாசத்தில் ஈவேரா திருமகன் வெற்றி பெற்றார்.
அவர் காலமாகி போனார். கண்ணீரில் நீந்தினார் அண்ணன் ஈ வி கே இளங்கோவன். புத்திர சோகத்தில் புலம்பினார். அண்ணன் ஸ்டாலின் சொன்னார், உங்கள் மகன் ஆற்றிய பணியை நீங்கள் செய்யுங்கள், களத்துக்கு வாருங்கள். ஈ வி கே இளங்கோவன் நின்றார். நன்றாக எண்ணுங்கள் வாக்காளர்களே, ஒன்பதனாயிரம் வாக்கு வித்தியாசத்தில் மகன் வெற்றி பெற்றான். அண்ணன் ஸ்டாலின் ஈ வி கே இளங்கோவனை களத்தில் நிறுத்தி அறுபத்தாறாயிரம் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற வைத்தார்.